விஜய்யின் முடிவுக்கு முட்டுக்கட்டை போட்ட த.வெ.க நிர்வாகிகள்: அந்த ஆள கட்சியில சேர்க்கிறதால அஞ்சு பைசாவுக்கு யூஸ் இல்ல. ஆயிரம் கட்சி கண்ட அபூர்வ அரசியல்வாதி என்று சோசியல் மீடியாக்களில் செமத்தியாக கலாய்க்கப்படுபவர்தான் நாஞ்சில் சம்பத். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே ஒரு உள்ளடக்கிய கிராமத்தில் ரிலாக்ஸ்ட் உய்யாலாவாக உட்கார்ந்திருக்கும் அவரை பற்றி திடுதிப்பென கிளம்பியுள்ளது ஒரு பரபரப்பு. அது விஜய் கட்சியில் இணையப் போகிறார் நாஞ்சிலார் என்பதே. இதற்கு நாஞ்சில் சம்பத்தின் ரியாக்ஷன் என்ன என்பதை பார்க்கும் முன்பாக அவரது அரசியல் ப்ரொஃபைலை ஒரு பார்வை பார்த்து விடுவோமா? திமுக தான் நாஞ்சில் சம்பத்தின் அரசியல் தாய். வைகோ அங்கிருந்து பிரிந்த பின் அவரோடு இணைந்தார். மதிமுக மேடைகளில் நின்று கொண்டு திமுகவை கசக்கி பிழிந்தார். வைகோவின் போர்வாளாகவே பார்க்கப்பட்டார் நாஞ்சில். பின் பத்து பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பாக வைகோவுடன் முரண்பாடு கொண்டு வெளியேறினார். வெளியேறிய பின் வைகோவை வசைப்பாடினார். பதிலுக்கு வைகோவும் விளாசினார். இதன் பின் பன்னீர்செல்வத்தின் சிபாரிசில் அதிமுகவில் இணைந்து மாநில பொறுப்பும் பெற்று கையோடு புதிய இனோவா காரும் பெற்றார் ஜெயலலிதாவிடம். ஜெயலலிதா மறைவுக்கு பின் பன்னீர் அணி, தினகரன் அணி, எடப்பாடி அணி, அதன் பின் எடப்பாடி மற்றும் பன்னீர் இணைந்த அணி என அங்கும் இங்குமாக தாவு தாவென தாறுமாறாக தாவினார். பின் அங்கிருந்து வெளியேறிய அவர் மீண்டும் தாய் கழகமான திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்ததோடு அதன் கூட்டணி கட்சியான மதிமுகவோடும் நட்பு பாராட்ட துவங்கினார். இந்நிலையில்தான் நாஞ்சில் சம்பத் தவெகவில் இணைவதாக ஒரு தகவல் பரவியுள்ளது. தீவிர அரசியலிலிருந்து விலகி இலக்கிய மேடைகளிலும் பேசி வந்த நாஞ்சில் சம்பத்தை சமீப காலமாக பெரிய அளவில் திமுக ஆதரவு கூட்டங்களில் காண முடியவில்லை. இந்த நிலையில் தமிழகத்தில் உள்ள சில முக்கிய அரசியல் பிரபலங்கள் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாகவும் அந்த லிஸ்டில் நாஞ்சில் சம்பத்தின் பெயரும் உள்ளதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்திற்கு பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் இருந்தால் பக்கபலமாக இருக்கும் என விஜயிடம் சிலர் ஆலோசனை சொல்லியிருக்கிறார்கள். விஜய் ஓகே சொன்னதால் முதல் சுற்று பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் கூறப்படுகிறது. விஜயின் சில சினிமா பணிகள் நிறைவடைந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் அல்லது மே மாதம் வாக்கில் நாஞ்சில் சம்பத் உள்ளிட்டோர் விஜயை சந்தித்து தவெகவில் இணைய திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் சொல்லப்படுகின்றன. இது உண்மையா என்று நாஞ்சில் சம்பத்திடமே பிரபல பத்திரிகை கேள்வி கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நமக்கு ஒத்து வராது, நமக்கு அப்படி ஸ்டாண்ட் எடுக்கும் எண்ணம் இல்லை, நான் ஒரு கட்சியிலும் சேராமல் ஒட்டி கொண்டிருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நாள் ஒட்டிவிட்டு போக வேண்டியதுதான். விஜயின் பெர்ஃபார்மன்ஸை பார்த்துதான் அவரது அரசியல் ஜெயிக்குமா என சொல்ல முடியும், அது போக போகதான் தெரியும். ஆனால் இளைஞர்கள், பெண்கள், தாய்மார்கள் எல்லாம் விஜய்க்கு ஆதரவாக உள்ளனர் என்று சொல்லியுள்ளார். நாஞ்சில் சம்பத்தின் பேச்சு மூலமாகவே அவர் விஜய் பக்கம் வலை வீசுவது புரிகிறது என்கிறார்கள் விமர்சகர்கள். விஜய் கட்சியில் சேரலனா இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு இளைஞர் பெண்கள் ஆதரவு இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு தான் சொல்ல முடியும்னு நூல் விடுறார் என்கின்றனர். இந்நிலையில் நாஞ்சில் சம்பத் தங்கள் கட்சிக்கு தாவுவதை தென் தமிழக தவெகவினர் விரும்பவில்லையாம். அவர் ஒரு அரசியல் வியாபாரி, தனது கொள்கைகளை, சித்தாந்தத்தை, அரசியல் அறிவை எல்லாம் ஒவ்வொரு கட்சிக்கும் விற்கிறார். நாஞ்சில் மீது மக்களுக்கு மரியாதையே இல்லை, அவரை இணைப்பதால் ஐந்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை என்று ஓப்பனாக கொதித்துள்ளார்களாம் விஜய் தரப்பிடம். இதை தலைமையிடம் அவர்கள் சொல்ல இவர்களின் காட்டத்தை பார்த்து தளபதியை ஷாக் ஆகியிருக்கிறார்.